கிளம்பு கிளம்பு கிளம்பு, அம்மா வீட்டுக்கு போடி. ருத்ர தாண்டவமாடி வாய்க்கு வந்தபடி கூச்சலிட்ட ராஜன் தன் மனைவியின் மீது முடிவாக வீசிய ஆசிடில் முக்கி எடுத்த வார்த்தைகள் கோகிலாவின் செவியை எரிய வைத்துக் கொண்டே அவள் உள்ளே இறங்கின. அதிர்ச்சியில் உறைந்தாள் கோகிலா. குடும்பத்திற்கு குடும்பம் பல்வேறு பரிமாணங்களில் வித்தியாசப்படும் கொடுமைகளையும் கொடுப்பினைகளையும் பற்றி கொஞ்சம் கூட பெரிதாக நினைப்பவள் இல்லை கோகிலா. அவளுக்கு யாரோடும் எதனோடும் தன் வாழ்வை ஒப்பிட பிடிக்காது. அவளுடைய சுபாவம் அப்படி. தன் கணவன் தன் குடும்ப வளர்ச்சி மட்டுமே குறிக்கோளாய் குடித்தனம் நடத்துகிறவள் அவள். என்ன போய் அம்மா வீட்டுக்கு போன்னு சொல்லிட்டாரே. ஆற்றாமையில் குமைந்தாள். வேதனையாக இருந்தது. அழவேண்டும் போலிருந்தது. ச்ச, இவ்வளவுதான் வாழ்க்கை. மனசு விட்டு போனது. விரக்தியானது. எல்லா திருமணமான ஜோடிகளைப் போலவே எத்தனையோ முறை இவர்களுக்குள் கருத்து வேறுபாடும் சண்டையும் வந்திருக்கிறது. அந்த மாதிரி நேரங்களில் இயல்பாய் அன்று இரவே சமாதானமும் ஆகித்தான் இருக்கிறது. அவன் கேட்கும் குத்தல் கேள்விகள் அவளுக்கு எப்போதும் நினைவில் இருக்கத்தான் செய்கிறது. அதெல்லாம் அவ்வளவு எளிதாக மறந்துவிட முடியுமா என்ன? அறிவு இருக்கா உனக்கு? சுத்தமா காமன் சென்ஸே கிடையாதா? இது கூடவா தெரியாது உனக்கு? எனக்கு பிடிக்காதுன்னு தெரியும்ல, எப்படிதான் பிஎஸ்சி வரைக்கும் படிச்சியோ? இப்படியெல்லாம் பல முறை கடுப்பு அடித்திருக்கிறான் ராஜன். வார்த்தைகளால் நோகடித்திருக்கிறான். அவன் அப்படி நோகடிக்கும் போதெல்லாம் குடும்பம் ஒன்றே குறிக்கோளாய் ஒரு டெடிகேஷனோடு காதில் பாட்டை மாட்டிக்கொண்டு தன் பாட்டுக்கு தன் வேலை செய்யும் கோகிலாவுக்கு சிறிது வருத்தம் வரும்தான். இருந்தாலும் அவளே ஏதாவது தவறு செய்திருந்தால் அதை அனுசரித்து அதற்கான தண்டனையாகவும் தான் செய்த தவறை திருத்திக் கொள்ள கிடைத்த வாய்ப்பாகவும் அவன் திட்டுக்களை எடுத்துக்கொண்டு அந்த சுடு சொற்களை ஏற்று கடந்து விடுவாள். பெரிதாக எல்லாம் அலட்டிக் கொள்ள மாட்டாள். சாயங்காலமானால் விளக்கேற்றி ஸ்லோகம் படித்து தனது மனக்கசப்புகளை மறந்தே போவாள். ஆனால் எத்தனை சுடு சொற்கள் சொன்னாலும் கூட அவன் இதற்கு முன் ஒருபோதும் அம்மா வீட்டுக்கு கிளம்பு என இப்படி சொன்னதில்லை. இன்று இருவருக்குமே கோபம் எல்லை மீறிவிட்டது. வார்த்தைகள் தடித்து விட்டன. அதிகபட்சமாக நீ எனக்கு வேண்டாம் என்கிற ரீதியில் இருவருமே பேசிவிட்டனர். அவளும் அவன் சட்டையை அயன் செய்த போது பட்டன் இருக்கிறதா என்று பார்த்திருக்க வேண்டும் தான். அவள் கவனக்குறைவாக இருந்தது தவறுதான் என்றே வைத்துக் கொண்டாலும் அதற்காகவெல்லாம் அம்மா வீட்டுக்கு போ என்று உறவை முறித்து பேசுவது எந்த விதத்தில் நியாயம் என எண்ணி எண்ணி மருகினாள் கோகிலா. அவன் வார்த்தைகள் கொடுத்த பலமான அடியில் கோகிலாவின் புத்தி விழித்து கொண்டது. இத்தனை நாள் சேர்த்து வைத்த நொறுங்கல்களின் ஒட்டுமொத்த பகுதிகளும் ஒன்றிணைந்தது. அதன் வெளிப்பாடாய் வெடித்து வெளிவந்து அவள் துக்கம் வெளியேறியது. கீழுதொட்டை இறுக கடித்து கொண்டாள். மீறி வந்த கேவலை அடக்கி அழுகையை அமுக்கி விழுங்கினாள். அவரு இந்த அளவுக்கு கடுமையா பேசினது இதுதான் முதல்.
அவர் இனி தன் வாழ்நாள்ல இப்படி பேசக்கூடாது. தான் தப்பே செஞ்சிருந்தா கூட அதுக்காக உறவை முறிக்கிற மாதிரி பேசுறதெல்லாம் சரியில்லை. முளையிலேயே கிள்ளி எறிஞ்சிடணும். ஒரு முடிவுக்கு வந்தாள் கோகிலா. ராஜன் கோபக்காரன்தான், ஆனால் கொடுமைக்காரன் இல்லை. அவன் வாய் தவறி வந்துவிட்ட வார்த்தைகள் தான் அவை. இருந்தாலும் கொட்டிய வார்த்தையை அள்ள முடியாதே. அவனும் தவித்தான். அவள் ஏதாவது பேசி எதிர்வாதம் செய்தால் எப்படியாவது சமாளித்து விடலாம் என்றெண்ணி அவள் எதிர்த்து பேசுவாள் என தீவிரமாய் எதிர்பார்த்தான். ஆனால் மாறாக கோகிலாவின் ஆழ்ந்த மௌனம் அவன் எதிர்பார்ப்பை உடைத்து ஏமாற்றத்தை தந்தது. கோகிலாவுக்கு இன்று ராஜன் மீது கோபமே வரவில்லை, வருத்தம் வந்துவிட்டது. அவள் ஒரு வார்த்தை கூட எதிர்த்து பேசவே இல்லை, வாதிக்கவும் இல்லை. முகத்தை சாந்தமாக வைத்துக்கொண்டு உள்ளுக்குள்ளேயே மருகினாள். ஏதாவது பேச வாய் திறந்தால் அழுகை எட்டி பார்த்து நாக்கு தழுதழுத்து விடும், அழுகை வந்துவிடும், வைராக்கியம் காலாவதியாகிவிடும். புத்தியில் இவையெல்லாம் உரைக்க தன்னை கட்டுப்படுத்தி கொண்டாள். நேராக படுக்கை அறைக்கு சென்றாள். பீரோவை திறந்தாள். துணிமணிகள் சிலவற்றை எடுத்து கட்டைப்பையில் வைத்தாள். மறக்காமல் மொபைல் சார்ஜரை தூக்கி அதற்குள் போட்டாள். பர்சில் பணம் இருக்கிறதா என செக் செய்து கொண்டாள். கட்டைப்பையோடு ஹால் கடந்து வாசல் நோக்கி போனாள். ராஜன் பார்த்து கொண்டே இருந்தான். என்ன ரொம்ப சைலண்டா இருக்காளே, நம்மளே இந்த மௌனத்தை உடைச்சிடலாமா என ஒரு கணம் தோன்றியது ராஜனுக்கு. அவனுடைய குற்றமுள்ள நெஞ்சு குறுகுறுத்தது. அதே சமயம் சட்டென இறங்கி வரும் துணிச்சல் அவனிடம் இல்லை. கிளம்பிடுவா போல இருக்கே, அடுத்தது என்ன செய்யறது என அறியாது மனதுக்குள் தவித்தான். கட்டை பையை கொண்டு வந்து ஹாலில் சோஃபாவில் வைத்தாள் கோகிலா. திரும்பி உள்ளே வந்தாள். நேரே டைனிங் ஹால் சென்றாள். சமைச்சிட்டேன், சாப்பிட்டுட்டே வரேன் மொபைலில் சொல்லிக் கொண்டிருந்தாள். அதுவும் ராஜன் காதில் விழுமாறு உரத்து சொன்னாள். இருவரும் சாப்பாட்டு தட்டுகளையும் கொண்டு வந்து வைத்தாள். தட்டு வச்சிருக்கேன். முகத்தை திரும்பி பார்க்காமல் பொத்தாம் பொதுவாய் குரல் கொடுத்தாள். ஒரு சில மணித்துளிகள் அவள் அவன் வருகைக்காக காத்தும் இருந்தாள். அவள் மௌனம் கலைந்ததால் அனைத்தையும் சரியாக்கி விடலாம் என்று சற்று முன் எதிர்பார்த்தான் ராஜன். அதையும் தாண்டி அவளே இறங்கி வந்து இப்போது அவனோடு சேர்ந்து சாப்பிடவே தயாராக இருக்கிறாளே. ஆனால் ராஜனின் உள்ளிருந்த ஈகோ எழுந்து அவனை தழுவிக்கொண்டது. மனதுக்குள் முறுக்கிக் கொண்டான். அவளோடு சாப்பிடுவதை தவிர்த்தான். ராஜன் தன்னோடு சேர்ந்து சாப்பிட விரும்பவில்லை என்பதை கோகிலா உறுதி செய்து கொண்டாள். இன்னொரு முறை கட்டாயப்படுத்தி அழைத்திருந்தால் வந்திருப்பான் தான். ஏனோ அவள் அதை செய்யவில்லை.
தானே எடுத்து போட்டுக்கொண்டு சாப்பிட்டாள். சண்டைக்கு முன்னமேயே அவள் சமைத்த சமையல் மணம் கம் என்று எங்கும் பரவியது. கரண்டிகளை வெளியே எடுத்து எல்லாவற்றையும் மூடி வைத்தாள். கரண்டிகளோடு சேர்த்து தன் தட்டையும் கழுவினாள். டைனிங் டேபிளை சுத்தம் செய்தாள். எல்லாத்தையும் மூடி வச்சிட்டேன், பசிக்கும் போது சாப்பிட்டுக்கலாம் என பொத்தாம் பொதுவாக அவன் காதில் விழுமாறு வேண்டுமென்றே பலமாகச் சொன்னாள். வாசற்படியருகில் வைத்திருந்த கட்டை பையை கையில் எடுப்பதற்கு முன் ராஜன் காதில் விழுமாறு, காஃபிக்கு வேணும்னா பால் காய்ச்சிக்கணும், பால் ஃப்ரிட்ஜில் இருக்கு என குரல் உயர்த்தி சொன்னாள். பையை எடுத்துக்கொண்டாள். தான் கூறிய அந்த வார்த்தை சூட்டை தாங்க முடியாமல் கோகிலா தப்பி ஓடுவதைப் போல உணர்ந்தான் ராஜன். ஒரு ஃப்ளோவில் வந்த வார்த்தைகளுக்காக இப்படி அவள் சட்டென கிளம்பி விடுவாள் என்பதை சற்றும் அவன் எதிர்பார்க்கவில்லை. குற்ற உணர்வு மேலிட்டது அவனுக்கு. தான் கடுமையாய் பேசிய போதும் தட்டும் தண்ணீரும் வைத்து சாப்பிட கூப்பிட்டாளே. கிளம்பிய கோகிலாவின் கண்களை சந்திக்கவே கூச்சமாக இருந்தது அவனுக்கு. வழக்கம் போல சூழ்நிலையின் இறுக்கத்தை தளர்த்தி சமரசம் செய்து கொள்ளும் நோக்குடன் தான் கோகிலா சாப்பாட்டுக்கு அழைத்திருப்பாளோ? தேவையில்லாத ஈகோவால் அனாவசியமாக அந்த வாய்ப்பை அலட்சியம் செய்து விட்டோமே என இப்போது வருந்தினான். சாரி கோகிலா, உதட்டிலிருந்து வந்ததுதான், சும்மா தான் சொன்னேன், நிஜமா அப்படி மீன் பண்ணல நானு என அவள் போகும் முன் சொல்லி திரும்ப கூப்பிட்டால் என்ன? ஒரு கணம், ஒரே ஒரு கணம்தான் மின்னல் போல வந்து போனது அப்படி ஒரு எண்ணம். பாழாய்ப்போன அதே ஈகோவும் இருமாப்பும் அது இந்த முறையும் குறுக்கே விழுந்து அதை தடுத்து விட்டது. அவளோ பையோடு வாயிற்படி தாண்டி படியிறங்கினாள். போர்டிகோவின் இடது பக்கம் வந்தாள். செருப்பு ஸ்டாண்டிலிருந்து செருப்பை எடுத்து கீழே போட்டு காலில் மாட்டிக்கொண்டாள். அப்போதுதான் கவனித்தது போல கொடியில் காய்ந்து தொங்கிக் கொண்டிருந்த துணிகளை பரபரவென மடித்து உள்ளே கொண்டு வந்து வைத்துவிட்டு திரும்பவும் போர்டிகோவை கடந்து நடந்தாள். வாசல் கிரில் கேட் திறந்தாள். ராஜனுக்கு இப்போது தோன்றியது, இப்போது நினைத்தால் கூட சரி செய்து விடலாம், இதை வளரவிடக்கூடாது, சமாதானப்படுத்தி அவளை உள்ளே வரச் செய்ய வேண்டும், இரண்டாவது வாய்ப்பையாவது தக்க வைத்துக் கொள்ள வேண்டும். ராஜனின் மனதுக்குள் இருந்த சத்தம் அவளை கூப்பிட்டது. இந்த மனசு இருக்கே, அது உணர்ச்சிகள் சம்பந்தப்பட்டது. அப்போதைய சூழலுக்கு தேவையான முடிவைத்தான் அது எடுக்கும். ஆனா அவன் புத்தியோ மறுபடியும் குறுக்கிட்டது. புத்திங்கிறது எப்பவுமே உணர்ச்சி வசப்படாது. ஒரு டெசிஷன் எடுக்கும்போது அதுல உள்ள நல்லது கெட்டதுகளை ஆராய்ஞ்சு அனுபவ அறிவோடு ஒப்பிட்டு முடிவுக்கு வரும். புத்தி முன்ன வந்ததும் மனசு பின்வாங்குச்சு. பிரச்சனையின் தீவிரத்தை துருவி ஆஞ்சுது புத்தி. நடந்து போன சம்பவங்களுக்கு நியாயம் கற்பிச்சது. அதுக்குள்ள அவ கேட்டை மூடினான். கிரில்லின் இடைவெளி வழியா கைவிட்டு உள்பக்கமா தாழ்பால் போட்டா. கதவை உள்ள இருந்து பூட்டிக்கோங்க. அங்கிருந்து ராஜனுக்கு உரத்து குரல் கொடுத்தாள் கோகிலா.
கடுப்பானான் ராஜன். நிஜமாவே போறாளே என்று அரற்றியது மனம். தங்கள் வீட்டு காம்பவுண்ட் சுவரில் பதிக்கப்பட்ட குட்டியான விநாயகர் சிலையை வணங்கினாள். அமைதியாக நடையை கட்டினாள். என்ன திமிர் அவளுக்கு! அகங்காரத்தால தனக்குத்தானே பேசிக்கொண்டான் ராஜன். அவன் ஆணாதிக்க மனப்பான்மை தீவிரமடைந்தது. கோகிலா தெருவில் இறங்கி நடப்பதை கடுப்பில் பார்த்தான். போனா போட்டுமே, இப்ப போயிட்டா அப்படியே இருந்துடுவாளா என்ன? எப்படியும் திரும்பி வந்துதானே ஆகணும். எத்தனை நாள் இருந்துட முடியும் அம்மா வீட்லயே? அவ அம்மா ஏற்கனவே கொஞ்சம் மான ரோஷம் பாக்குறவங்க. ஒரு நிமிஷம் கூட அவளை தன்னோட இருக்க விட மாட்டாங்க. இங்க என்னடி ரொம்ப நாள் டேரா போடுறப்பல இருக்கேன், மாப்பிள்ளை என்ன பண்ணுவாரு, கிளம்புடி உன் வீட்டுக்குன்னு நிச்சயம் விரட்டி விட்டுருவாங்க. பூமரங் போல போன வேகத்துல கோகிலா திரும்ப போறா. வரட்டும், திரும்பி வரட்டும், அப்ப இருக்கு அவளுக்கு. மனதுக்குள் கருவினான் ராஜன். அவன் மனது அலைபாய்ந்து கொண்டே இருந்தது. புத்தி பேதலித்தது. அவனது ஈகோ பழிவாங்கும் எண்ணத்தையும் வைராக்கியத்தையும் மனதில் ஏற்றி இறுக்கியது. வீட்டுக்கு வீடு வாசப்படி, சண்டை சச்சரவு இல்லாத குடும்பமும் உண்டான்னு. கல்யாணம் ஆன அப்புறம் ஆறு மாசம் அவங்களுக்குள்ள அமைதியாதான் ஓடுச்சு. அவ அம்மா வீட்டுல வீட்டுக்கு தேவையானது எல்லாத்தையும் வாங்கி கொடுத்து வீடு பார்த்து தனி குடித்தனம் வச்சாங்க. இந்த ஒன்றரை வருஷ தனி குடித்தனத்துல பல முறை அவர்களுக்குள்ள சண்டை போடுறதும் சேர்வதும் இயல்பாவே நடந்தது. வழக்கம் போல இன்னைக்கும் பைசாவுக்கு பெறாத விஷயத்துலதான் தொடங்குச்சு வாக்குவாதம். ராஜனின் நாக்குல சனி இருந்திருக்கணும். கோபத்துல பேச்சு கட்டுப்பாடு இல்லாம வந்துடுச்சு. கோபம் பேச தொடங்கினதும் அவனது அறிவு வாய பொத்திக்கிச்சு. வார்த்தைகளின் தடிப்பு கட்டுக்கு அடங்காம போனப்போ தன் சுய கட்டுப்பாட்டை இழந்துட்டான் ராஜன். போடி, கிளம்பு கிளம்பு, அம்மா வீட்டுக்கு போ. அவனை மீறி வார்த்தைகள் விழுந்து விட்டது என்பதுதான் உண்மை. எதிரில் கோகிலா இல்லாத போது தன்னுள் நோக்கினான் ராஜன். தப்புதான், வாய் தவறி சொன்னாலும் தப்புதான். தன் பக்கத்து உறவுகளை எல்லாம் விட்டுட்டு கணவனே எல்லான்னு வந்து முழுமையா தன்னை அனுசரிச்சு அர்ப்பணிப்பா வாழ்ற ஒரு பொண்ண அம்மா வீட்டுக்கு போன்னு விரட்டுறது ஒரு ஆணுக்கு அழகே இல்லையே. ஆண்மையற்ற அருவருப்பான செயல் இல்ல அது. ஒருவேளை என் உள்ளத்துல அடி ஆழத்துல ஆணுன்ற ஆதிக்கம் இருந்திருக்குமோ? உள்ளத்துல இருந்தாதானே உதட்டுல அது பிரதிபலிக்கும். சுய இரக்கத்துல அவ போனது முதல் கலங்கினான் ராஜன். வழக்கம் போல கோகிலா வக்கணையாக சமைத்திருந்தாள். சாப்பாட்டு மேஜையில் நேர்த்தியாய் மூடி வைத்திருந்த ஐட்டங்கள் கண்ணில் பட்டன. அதை எடுத்து சாப்பிடுவதை எதற்கோ தவிர்த்தான் ராஜன். வலுக்கட்டாயமாய் வாசல் கதவை பூட்டிக் கொண்டு தெருவில் இறங்கினான். பாலாஜி பவனில் பசியாறினான். கோகிலாவுக்கென ராஜனை வரன் பார்த்து முடிவாகி இருந்த நேரம் அது. அவரு ரொம்ப கோபக்காரராண்டி. பொண்ணு பிடிச்சிட்டதாக அவர்கள் வீட்டிலிருந்து தகவல் வந்தபோது ராஜனை பற்றி கேள்விப்பட்டதை கோகிலாவிடம் ஆதங்கத்துடன் சொன்னாள் அவள் அம்மா.
உயிரோட இருந்த வரைக்கும் நாள் தவறாம ஏதாவது சாக்கிட்டு முடிய கொத்தா புடிச்சு அடிச்சு புரட்டுற தன் கோபக்கார புருஷனை, கோகிலாவின் அப்பாவை அம்மா ராஜனோடு ஒப்பிட்டு பார்த்திருப்பாளோ என்னவோ. அம்மாவின் கண்களில் கண்ணீர் துளிர்த்தது. கூடத்தில் மாட்டியிருந்த அப்பாவின் போட்டோவை தீர்க்கமாக பார்த்தாள் கோகிலா. அப்பாவை விடவா ராஜன் கோபம் பெருசா இருந்துற போகுது? பரவாயில்லம்மா, சமாளிச்சுக்கிறேன், நீ சாரின்னு சொல்லிடு என்றாள் அம்மாவை பார்த்து. காரணமே இல்லாமல் அம்மாவிடமோ சில சமயம் கோகிலாவிடமோ கோபப்படுவதும் சம்பந்தா சம்பந்தமில்லாமல் கத்துவதும் முடியை கொத்தாய் பிடித்து அடிப்பதும் வீட்டில் உள்ள பொருட்களை கன்னா பின்னாவென்று போட்டு உடைப்பதுமாக அழிச்சாட்டியம் செய்த அப்பாவோடு இருபது வருடங்கள் தள்ளிய கோகிலாவுக்கு ராஜன் ஆத்திரக்காரன் என்பது ஒரு பெரிய குறையாக தெரியவில்லை. ராஜனின் குணம் தெரிந்து திருமணம் செய்து கொண்டதால் மிக மிக எச்சரிக்கையாகத்தான் குடித்தனம் நடத்தினாள் கோகிலா. இருவர் மட்டும் நடத்தும் தனி குடித்தனத்தில் அப்படி ஒன்றும் பெரிதாக சிக்கல் இல்லை. அவ்வப்போது ஆபீஸ் பிரச்சனைகளை மனதில் வைத்துக் கொண்டு ஏதாவது சத்தம் போடுவான் ராஜன். கண்டுகொள்ளாமல் விட்டு விடுவாள். எடுத்ததை எடுத்த இடத்தில் வைக்கவில்லை என்றும் சில நாட்களில் சண்டை வரும். எரிந்து எரிந்து விழுவான். திருத்திக் கொண்டாள். தன் படிப்பை சுட்டிக்காட்டி கேவலமாக பேசுவான் சில நேரங்களில். அப்போதெல்லாம் அந்த இடத்தில் இருந்து நழுவி விடுவாள். துணி துவைத்தல், அயன் செய்தல், ஒட்டடை அடித்தல் என்று வீட்டு வேலைகளை செய்வதிலும் தன் முழு கவனத்தையும் செலுத்தினாள். காதில் பாட்டு கேட்டுக்கொண்டே விதவிதமாக சமையல் செய்வதிலும் தன்னை ஈடுபடுத்திக் கொண்டாள். வீட்டை துடைத்து வைத்த கண்ணாடி போல் பளிச்சென்று வைத்திருப்பாள் கோகிலா. அங்கங்கே செடிகள் வைத்து ஆனந்தப்படுவாள். அன்று சலூனுக்கு சென்று விட்டு தாமதமாய் வந்தான் ராஜன். கோகிலா அவன் வரும் முன் ஹீட்டரை ஆன் செய்து வைக்காததினால் குளிப்பதற்கும் தாமதமானது. சலூனில் கூட்டமானதால் பசி வேறு. முதல் தாமதம் முற்றிலும் தாமதமாய் ஆகி போனது. அவசர அவசரமாக அயன் செய்த சட்டையை பிரித்து உடுத்தினான். மேலிருந்த முதல் பட்டன் போட்டான். அடுத்தடுத்த பட்டனுக்கு விரல்கள் அலைபாய்ந்தன. ஏற்கனவே தாமதமாகிவிட்ட பரபரப்பில் இருந்த ராஜனுக்கு சட்டையில் அடுத்தடுத்த இரண்டு பட்டன்கள் இல்லை என்பது தெரியவர கோபம் தலைக்கேறிவிட்டது. ஆத்திரக்காரனுக்கு புத்தி மட்டல்லவா? கோகிலா, உனக்கு அறிவுன்னு ஒண்ணு இருக்கா இல்லையா? எத்தனை தடவை சொல்றது, என் சட்டையை மட்டும் கையில தோச்சு கொடு, மிஷின்ல போடாதன்னு. அப்புறம் அயன் பண்ணும்போதும் நீ பாக்கலையா? பாரு, ரெண்டு பட்டன் இல்ல. சுத்தமா சென்ஸே கிடையாது உனக்கு. கிளம்புடி, கிளம்பு, அம்மா வீட்டுக்கு கிளம்பு. என் எதிர்லயே நிக்காத, எரிச்சலா வருது. தாறு மாறாய் பேசிவிட்டான். ஓ ஆமாங்க, சாரி சாரி சாரி, அயன் பண்ணும்போது பட்டன் இருந்தா மாதிரி தான் இருந்தது, உடஞ்சதை கவனிக்கல, இனிமே பார்த்து பண்றேன், சாரி. பயத்தோடும் பணிவோடும் சொல்லியபடியே வேறு ஒரு சட்டையை கொண்டு வந்து அவன் முன் நீட்டினாள் கோகிலா.
ஆத்திரம் தலைக்கேறிய ராஜன் காதுகளில் கோகிலா சொன்ன எதுவுமே ஏறவில்லை. ஆபீஸுக்கும் ரொம்ப லேட் ஆகிவிட்டது. செல்போனை அழுத்தினான். ஆபீஸுக்கு லீவ் என சொன்னான். கோகிலா கொடுத்த மாத்து சட்டையை போட்டுட்டு ஆபீஸ் போயிருந்தா கூட இந்த சண்டை, அம்மா வீட்டுக்கு போ என்று சொன்னதெல்லாம் தவிர்த்திருக்கலாமோ என வழக்கம் போல தாமததா தாமதமாய் வந்தது ஞானம் அவனுக்கு. மாமியார்ட்ட இருந்து எந்த நேரத்திலும் போன் வரும் எதிர்பார்த்து காத்திருந்தான் ராஜன். வந்தா என்ன பேசணும் எப்படி பேசணுங்கிறதெல்லாம் ஒத்திகை பார்த்து வைத்திருந்தான். அவன் எதிர்பார்ப்பு முற்றிலும் ஏமாற்றமானது. மறுநாளும் சரி, அதற்கு மறுநாளும் சரி, கோகிலாவும் திரும்பவில்லை, மாமியாரிடமிருந்தும் போனும் வரவில்லை. எதுவும் இருக்கும்போது அதன் மதிப்பு தெரியாதல்லவா? தனிமையில் கிடந்த இரண்டரை நாட்களும் தனக்குள் பார்த்து கொண்டான் ராஜன். தன் குறை தனக்கே தெரிய தன் ஈகோவை தகர்த்தெறிந்தான். மாமியாருக்கு போன் போட்டு பேசி கோகிலாவை வரவழைப்போம் என முடிவெடுத்தான் ராஜன். ராஜன் செல்போனை கையில் எடுத்த போது ரிங்டோன் ஒலித்தது. எடுத்து பார்த்தான். அது அவன் அம்மாவின் நம்பர். அம்மா எதுக்காக போன் பண்றாங்க? இங்க நடந்த விஷயத்த யார் மூலமாவது கேள்விப்பட்டிருப்பாங்களோ? ம்ஹும், தெரிஞ்சிருக்க வாய்ப்பே இல்ல. வழக்கமா எப்படிடா இருக்கேன்னு கேட்கதான் போன் செஞ்சிருப்பாங்க. சமாதானம் செய்து கொண்டான். என்கிட்ட பேசினதுக்கு அப்புறம் கோகிலா கிட்ட வேற பேசணும்பாங்களே. இவன் எண்ணங்களுக்கெல்லாம் பக்கவாத்தியம் போல அந்த ரிங்டோன் விடாமல் ஒலித்து கொண்டே இருந்தது. போன் எடுத்து பேசினா சிக்கலாகிடும். நடந்தது எல்லாத்தையும் சொல்ல வேண்டி வரும் அம்மா கிட்ட. அதனால அம்மாவுடைய போனை தவிர்த்தான். விளையாட்டாய் இரண்டு நாட்கள் ஓடிவிட்டன. ச்ச, குத்தமுள்ள நெஞ்சு குறுகுறுத்தது அவனுக்கு. இதுவரைக்கும் அம்மா கிட்டையும் நடந்ததை சொல்லாம இருந்ததே தப்புதான். நடந்த விவரங்களை நேர்ல போய் அம்மா கிட்ட சொல்றதுதான் சரி என அம்மா வீட்டுக்கு போக முடிவெடுத்தான். வண்டியை எடுத்தான். வீட்டு வாசலிலேயே காய்கறி வாங்கி கொண்டிருந்தாள் அம்மா. அம்மாவுக்கு அன்றைய காயை அன்றே வாங்கி சமைப்பதென்றால் அவ்வளவு பிரியம். வா அனந்தா, வாய் நிறைய அழைத்தாள் அம்மா. ஏண்டா கோகிலாவ அம்மா வீட்டுக்கு போன்னு அனுப்பி வச்சுட்ட? உனக்கு மட்டும் அங்க தனியா என்னடா வேலை? கூப்பிட்டாலும் போன் எடுக்காத அளவுக்கு துரைக்கு அப்படி என்ன பிஸியோ? இயல்பாக கேட்டாள் அம்மா. ராஜன் விழித்தான். வாங்க என்றாள் வீட்டுக்குள்ளிருந்து சிரித்து கொண்டே வந்த கோகிலா. அப்போதுதான் உன் அம்மா வீட்டிற்கு போ என தான் குறிப்பாக சொல்லவில்லையோ என அவன் மரமண்டைக்கு உதித்தது.